எலும்பு சூப்பு கஞ்சி. சீரக சம்பா ரைஸில் எலும்பு சூப்பு வச்சு ஒரு ஹெல்த்தியான அதே சமயத்தில் டேஸ்டான ஒரு கஞ்சி. இன்றைக்கி ரமலான் ரெண்டு மக்களுக்கு ஏதாவது பலனுள்ள தகவல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இது வந்து சீரக சம்பா குருணை அரிசி இந்தியாவிலேருந்து கொண்டு வந்தது. நான் ஒரு நாலு பேர்த்துக்கு கஞ்சி செய்ய கஞ்சி செய்ய போகிறோம். அதாவது எலும்பு சூப்பு கஞ்சி புதுசாக இருக்கா? இதில் கொஞ்சம் கடலைப்பருப்பு. நாங்கள் மதுரை சைடெலாம் வந்து பாசிப்பருப்பு போட மாட்டோம், கடலைப்பருப்பு தான் போடுவோம். அதே இதோட போட்டு ஊற வச்சுக்கிறோம். அதோட கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சம் வெந்தயம் இதை வந்து ஊற வச்சுக்கிறோம். இதை வந்து ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அப்படியே இந்த பக்கம் எலும்பு ஊற வச்சுக்கிறோம். கொஞ்சோண்டு கறி சேர்க்க போகிறோம். அதுக்காட்டி கறியும் ஊற வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் வந்து சுடுதண்ணி ஊற்றிட்டு எலும்பு எலும்பு மட்டும் போடணும்னா எலும்பு மட்டும் போட்டுக்கோங்க. இல்லை க இன்னும் கொஞ்சம் கறி வேணும்னு சொன்னால் இந்த மாதிரி சும்மா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கறி சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சம் உப்பு மட்டும் உப்பு மட்டும் போடுவோம், வேறு ஒன்றும் போட வேணாம். ஆயில் எதுவும் ஊற்றணும், உப்பு மட்டும்தான். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன குக்கரில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் சவுதியில் குளிராக இருக்கிறதுனால குறைஞ்சிக்கிருச்சு. ஒரு ஸ்பூன் போதும் தேங்காய் எண்ணெய். எண்ணெய் சூடானோடனே இப்போ நமக்கு வந்து எதுவுமே எனக்கு தட்டுப்படக்கூடாது. அதனால் என்ன செஞ்சுறேன், ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நான் எண்ணெயிலேயே மல்லி புதினா வதக்கிறேன். மல்லி புதினா கொஞ்சம் தான். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான், ஒரு ஸ்பூன் தான். அடுத்ததாக ரெண்டு காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு வெங்காயம், ஓகே, அவ்வளோதான். எண்ணெய் வந்து அதிகம் சேர்க்கக்கூடாது. இது ஒர்க் போட்டோன்னே அடுத்தடுத்து ஒரே ஒரு தக்காளி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவோம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் போட்டுருவோம். ஓரளவு ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கணும், வதங்கி கொஞ்சம் மணம் வரணும். இப்போ ஊற வச்சுருக்க ஜீரக சம்பா பருப்பு இதை போட்டுருவோம். அப்படியே இந்த அரிசி பருப்பையும் இந்த கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் அதிலே கொஞ்சம் வதக்கிட்டு கலக்கிட்டு அதுக்கப்புறமா இங்கிட்ட வந்தோம்னா நம்ம சூப் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சூப்பில் எலும்பு மட்டும் எடுத்துகிட்டு இந்த தண்ணியை அதில் ஊற்றி விட்டுருவோம். இதில் இதில் இருக்க கறியெல்லாம் போட்டு விட்ருவோம். அவ்வளோ, குக்கர் மூடிடும்.